வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கல்விசாரா ஊழியர்களின் ஆர்ப்பாட்ட பேரணியை கலைக்க நீர்த்தாரை பிரயோகம், கொழும்பில் பதற்றம். நாட்டில் தற்போது இரண்டு ஜனாதிபதிகள் பதவியில், சபையில் எதிர்க்கட்சி சுட்டிக்காட்டு. இலங்கை வந்தார் அமெரிக்க ராஜாங்க உதவி செயலாளர். ரஷ்ய உக்ரைன் போரில் கூலிப்படையாக இலங்கை ராணுவத்தினர் அரசுக்கும் தொடர்பா மொட்டு எம்பி சபையில் கேள்வி. பதிவு செய்யப்பட்டுள்ள சகல மருந்துகளுக்கும் விசேட ஸ்டிக்கர் அறிமுகம். தாமரை கோபுரத்தில் பேஸ்டம் சாகசத்தில் விபரீதம், வெளிநாட்டு பிரஜைக்கு ஏற்பட்ட கதி. தன்சல்களுக்கு அனுமதி பெறுவது கட்டாயம், மீறினால் சட்ட நடவடிக்கை. போலீஸ் நிலையத்திலிருந்து சந்தேக நபர் தப்பியோட்டம், யாழ்ப்பாணத்தில் பரபரப்பு. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் இன்று முற்பகல் பத்தரமுல்லை பொல்துவ சந்தையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்காக போலீசார் நீர்த்தாரை பிரயோகம் நடத்தியுள்ளனர். இந்நிலையில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஆர்ப்பாட்ட பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டத்திற்கு தடை விதித்து நீதிமன்றத்தினால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகம், நாவல திறந்த பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் இணைந்து குறித்த ஆர்ப்பாட்ட பேரணியை ஏற்பாடு செய்துள்ளனர். ஆர்ப்பாட்டத்தின் போது ஒலிபெருக்குகளை பயன்படுத்தி வீதி நாடகங்களை நடத்தவுள்ளதாக மிரிகான தலைமையக போலீஸ் பரிசோதகருக்கு கிடைத்த தகவலை அடுத்து அவரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய நுகேகொட நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அனுலா வித்தியாலயம், புனித ஜோசப் பெண்கள் கல்லூரி, சமுத்ரா தேவி பெண்கள் கல்லூரி, புனித ஜோன்ஸ் ஆண்கள் கல்லூரி, சுஜாதா பெண்கள் கல்லூரி ஆகியவை கல்வி பொது தராதர சாதாதர பரீட்சை மையங்களாகவும் பிரதான வீதிக்கு அருகாமையில் அனுலா வித்தியாலயம் பரீட்சை ஒருங்கிணைப்பு நிலையமாகவும் இயங்கி வருவதாலும் இவற்றை கருத்தில் கொண்டு நீதிமன்றத்தினால் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் மற்றும் மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. நாடு முழுவதிலும் உள்ள அரச பல்கலைக்கழகங்களில் நடைபெற்று வரும் தொடர்ச்சியான வேலை நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடாத்த அழைப்பு விடுக்கப்பட்டமைக்கு அமைய இன்று காலை பத்து மணியளவில் யாழ் பல்கலைக்கழக நுழைவாயிலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கல்வி அமைச்சரே, தந்த வாக்குறுதியை தந்த வாக்குறுதியை
நாட்டில் தற்போது இரண்டு ஜனாதிபதிகள் பதவியில் உள்ளதாகவே தெரிகின்றது என எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவான லக்ஷ்மண் கிரியல்ல நாடாளுமன்றில் இன்று தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒருபுறம் வேலை திட்டங்களை முன்னெடுத்து செல்கின்றார். மறுபுறம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றார். நாம் இது தொடர்பாக சிந்தித்தே பல விடயங்களை வினவுகின்றோம். தனியார் மயமாக்கல், மறுசீரமைப்பு போன்ற செயற்பாடுகளை மேற்கொள்வதனை புதிய அரசாங்கம் இடைநிறுத்த வேண்டும் என மஹிந்த ராஜபக்ஷ கோரியிருந்தார். அந்த பணிகள் புதிய அரசாங்கத்தினாலேயே முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மின்சார சபை மறுசீரமைப்பு நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுமா அல்லது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆலோசனையின் பிரகாரம் அவை கைவிடப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது என லக்ஷ்மண் கிரியல்ல மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை மின்சார சபை மறுசீரமைப்பு பணிகள் திட்டமிட்டவாறு முன்னெடுக்கப்படும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அபிவிருத்தி பணிகள் தொடர்பான நடவடிக்கைகளை நிறுத்துமாறு கூறவில்லை. நாட்டின் சொத்துக்களை விற்பனை செய்யும் நடவடிக்கையினையே இடைநிறுத்துமாறு கூறினார். மின்சார சபை மறுசீரமைப்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். எவ்வாறாயினும் மின்சார சபையினை தனியாருக்கு விற்பனை செய்யும் எண்ணம் இல்லை என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பொறுப்பான அமெரிக்க ராஜாங்க உதவி செயலாளர் டொனால்ட் லூ உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இன்று இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். அதன்படி இம்மாதம் பத்தாம் திகதி முதல் பதினைந்தாம் திகதி வரையான காலப்பகுதியில் இந்தியா, இலங்கை மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள நிலையில் அவர் இன்றைய தினம் இலங்கைக்கு வந்துள்ளார். இதனையடுத்து இன்று காலை இலங்கையை வந்தடைந்துள்ள டொனால்ட் லூ கொழும்பில் உயர்மட்ட அரசியல் தலைமைகள் பலருடனும் சந்திப்புகளை நடத்தவுள்ளார். இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து அவர் கலந்துரையாடவுள்ளார். இவ்விஜயமானது இந்நாடுகளுடனான அமெரிக்காவின் தொடர்புகளை மேலும் வலுப்படுத்துவதையும் சுதந்திரமானதும் சுபீட்சமானதுமான இந்திய பசிபிக் பிராந்தியத்தை கட்டியெழுப்புவதற்கு அமெரிக்கா வழங்கி வரும் ஆதரவை வெளிப்படுத்துவதையுமே பிரதான நோக்கமாக கொண்டிருக்கின்றது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழின படுகொலை வாரத்தின் இரண்டாம் நாளான இன்றைய தினம் முல்லைத்தீவு முள்ளியவளை ஐயனார் குடியிருப்பு பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி பரிமாறப்பட்டது. ஐயனார் குடியிருப்பு இளைஞர் விளையாட்டுக் கழக ஏற்பாட்டில் இந்த கஞ்சி பரிமாறும் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது அரசியல் பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த நிகழ்வின் பின்னர் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
திருகோணமலை, மட்டக்களப்பு என பெண்கள் என்றும் பாராமல் சில அராஜகங்களை அரச அரச துறையினர், அதாவது போலீஸோ அதோடு சம்பந்தப்பட்டவர்களோ கொஞ்சம் அடாவடித்தனமாக ஒரு கஞ்சி காய்ச்சி வழங்கும் நிகழ்வை கூட கொச்சைப்படுத்தும் விதமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இது கொச்சைப்படுத்தும் விதமாக என்று இல்லை. இன்றைக்கு இலங்கை முழுவதும் பொருளாதார கஷ்டத்தால் எல்லோரும் அவலப்பட்டு கொண்டிருக்கும் நேரத்தில் கூட இந்த கஞ்சி நிகழ்வை மறக்காமல் செய்த செய்வது அவர்களுக்கு பிடிக்கவில்லை போல கிடக்கின்றது. இருந்தாலும் இந்த பெண்களை கூட இரவு நேரங்களில் அங்கு இப்படி கைது செய்யும் நடவடிக்கைகளை இட்டு நாங்கள் அதை கண்டனம் தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக கடுமையாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையிலையும் இந்த நினைவு நாளில் நான் இந்த கருத்தையும் சொல்லிக்கொண்டு நிறைவுறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அத்துடன் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞானபீட நுழைவாயிலில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி இன்று விநியோகிக்கப்பட்டது. இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஈஸ்வரவாதம் சரவணபவனின் ஏற்பாட்டில் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையினால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகமும் முள்ளிவாய்க்கால் நினைவு கூர்தி பவனியும் இன்று காலை சாவகச்சேரி பேருந்து நிலையத்திற்கு அண்மையில் சிவன் ஆலயத்தில் திருமதி சசிகலா ரவிராஜின் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. இதன் பொழுது முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிர்நீத்தவர்களை நினைவு கூறி பொதுச்சுடரினை முன்னாள் போராளியும் முன்னாள் உப தவிசாளருமான விஜயனால் ஏற்றி வைக்கப்பட்டு தொடர்ச்சியாக ஈகை சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் விநியோகிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழின படுகொலையை அடையாளப்படுத்தும் முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தியும் ஆரம்பமானது. ரஷ்ய உக்ரைன் போரில் கூலிப்படையினராக ஓய்வு பெற்ற இலங்கை ராணுவத்தினர் ஈடுபடுத்தப்படும் சம்பவத்துடன் அரசாங்கத்திற்கும் தொடர்பு உள்ளதா என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலைபொட இன்று சபையில் கேள்விகளை எழுப்பியிருந்தார். ரஷ்யாவுக்கு சுமார் அறுநூறு முதல் எண்ணூறு பேர் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு பலவந்தமாக இணைத்துக் கொள்ளப்பட்ட பலர் எமக்கு அழைப்பினை ஏற்படுத்தி அவர்களை மீட்குமாறு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அவர்கள் அங்கு சொல்லனா துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். இந்த விடயம் தொடர்பாக வெளிவிவகார அமைச்சருக்கும் நாம் அறிவித்துள்ளோம். ஆனால் ரஷ்யா உக்ரைன் போரில் கூலிப்படையினராக இணைத்துக் கொள்ளப்பட்ட ஓய்வு பெற்ற இலங்கை ராணுவத்தினர் சட்டவிரோதமாகவே அங்கு சென்றுள்ளதாக கூறுகின்றனர். எனவே இந்த விடயத்தில் தலையிட முடியாது எனவும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். தமக்கு அதிகாரம் வழங்கப்பட்டால் அங்கு சிக்கியுள்ளவர்களை ஒரு நாள் அல்லது ஒரு வாரத்திற்குள் அவர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதாக தெரிவித்திருந்தார். அவ்வாறாயின் இந்த விடயத்துடன் அவருக்கு தொடர்பு உள்ளதா என வினவுகின்றோம் என காமினி வலைபோட மேலும் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் நகரில் சில மாதங்களில் ஸ்பா என்ற பெயரில் இயங்கும் மசாஜ் மையங்கள் அதிகரித்துள்ளன. மசாஜ் மையங்களின் உரிமையாளர்கள் பாடசாலை மாணவர்களை குறிவைக்க முயற்சிப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். முறையான ஒழுங்குமுறை இல்லாததால் கிராமங்களுக்கு செல்லும் பக்கவாட்டு சாலைகளிலும் இந்த மையங்கள் பராமரிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இதனை ஒழுங்குபடுத்துவதற்கு முறையான சட்டம் அமுல்படுத்தப்படும் வரை இந்த நிலைமை மேலும் அதிகரிக்கலாம் என பிரதேசவாசிகள் மேலும் தெரிவிக்கின்றனர். மருந்துகள் பதிவு செய்யப்பட்டுள்ளமையை உறுதிப்படுத்துவதற்கு விசேட ஸ்டிக்கர் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கொள்வனவு கோரிக்கை அரசு அச்சக கூட்டுத்தாபனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் விசேட வைத்தியர் ஆனந்த விஜய் விக்ரம குறிப்பிட்டுள்ளார். மருந்துகளுக்கு போலி பதிவு சான்றிதழ்கள் முன்வைக்கப்படுவதை தவிர்ப்பதற்காக இந்த நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதற்கமைய தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையினால் அங்கீகரிக்கப்படும் சகல மருந்துகளுக்கும் விசேட ஸ்டிக்கர் பெற்றுக் கொடுக்கப்பட உள்ளதாக ஆனந்த விஜய் விக்ரம கூறியுள்ளார்.
மன்னார் மாவட்ட சிறுபோக நெற்றிகைக்கான புலவை தெரிவு செய்வதில் அதிகாரிகளின் தனிப்பட்ட பழிவாங்கலை கண்டித்து இன்றைய தினம் காலை மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன் கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறுபோக செய்கைக்காக நெடுங்கண்டல் புலவை திறந்து தருமாறு கோரி மாந்தை மேற்கு விவசாயிகள் குறித்த போராட்டத்தினை முன்னெடுத்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மன்னார் மாவட்ட செயலகத்தின் நுழைவாயிலை முற்றுகையிட்டு பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் அதிகாரிகளின் தனிப்பட்ட பழிவாங்கல்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள், திறந்துவிடு திறந்துவிடு, நெடுங்கண்டல் புலவை திறந்துவிடு, கொல்லாதே கொல்லாதே, விவசாயிகளை கொல்லாதே உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை தமது கோரிக்கை அடங்கிய மகஜர் மன்னார் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபரிடம் கையளிக்கப்பட்டது. இதன்போது விவசாயிகள் சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், E P R L F கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் எஸ் ஆர் குமரேஸ், டெலோ கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் லூஸ்டின் மோகன்ராஜ், மன்னார் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் முஜாஹிர் உட்பட பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். கொழும்பு தாமரை கோபுரத்தில் பேஸ்டம் எனும் சாகச நிகழ்வில் ஈடுபட்ட வெளிநாட்டு பிரஜையொருவர் கீழே விழுந்து காயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. தாமரை கோபுரத்திலிருந்து பேஸ்டம் பாய்ச்சலின் போது பரசூட்டை திறப்பதில் ஏற்பட்ட தாமதத்தினால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். காயமடைந்த வெளிநாட்டு பிரஜை அமெரிக்காவை சேர்ந்தவர் என்றும் அவர் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வெசா காலத்தில் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்திற்கு உட்பட்ட பொது சுகாதார பரிசோதகரின் எழுத்து மூல அறிவித்தல் மற்றும் அனுமதி பெற்ற பின்னரே தன்சல்களை நடத்துவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதோடு அவ்வாறு செய்யாதவர்களுக்கு எதிராக சட்டத்தை அமுல்படுத்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சுமார் ஆயிரத்தி எண்ணூறு பொது சுகாதார பரிசோதகர்கள் பங்கு பெற்றும் பொது விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் அமுல்படுத்தப்படுவதுடன் தன்சல்கள் நடத்தும் போது கடைபிடிக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து உரிய அறிவுறுத்தல்களை வழங்க உள்ளனர். இது தொடர்பில் மேலும் விளக்கம் அளித்த பொது சுகாதார பரிசோதகர் சந்துன் ரத்நாயக்க, தன்சல்கள் நடத்த இடங்களின் தெரிவு, உணவுப் பொருட்கள், உணவு தயாரிக்க பயன்படும் உபகரணங்கள், உணவு சமைக்கும் மக்களின் ஆரோக்கியம், உணவு பரிமாறும் மக்களின் ஆரோக்கியம், தன்சல் நடவடிக்கைகளை நிறைவு செய்தல் போன்றவை உரிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அவை கடைபிடிக்கப்பட்டால் மட்டுமே தன்சல்கள் நடத்த அனுமதி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மதபோதகர் ஜெரோம் பெர்னாண்டோ தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்த அறிக்கையை அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் தாக்கல் செய்யுமாறு சட்டமா அதிபருக்கு உச்சநீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. பௌத்த மதம் உள்ளிட்ட பிற மதங்களை அவமதிக்கும் வகையில் கருத்து வெளியிட்ட ஜெரோம் பெர்னாண்டோவை கைது செய்து சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் சாசன சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர உத்தரவிடுமாறு கோரி அனைத்து மத தலைவர்களாலும் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையிலான மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கொட்டுக்கோட ரத்தொழுகம பிரதேசத்தில் குளவி கொட்டுக்கு இலக்காகி தந்தை ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இரண்டு பிள்ளைகள் காயமடைந்துள்ளதாக ரத்தொழுகம போலீசார் தெரிவித்தனர். ரத்தொழுகம பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பிரதேசத்தில் உள்ள அடுக்குமாடி கட்டடம் ஒன்றிலிருந்த குளவிக்கூடு கலைந்ததில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து காயமடைந்த தந்தையும் இரண்டு பிள்ளைகளும் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் தந்தை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் வேலணை சாட்டி கடற்கரை பகுதியிலிருந்து சுமார் மூன்று கிலோ வெடிமருந்துகள் உள்ளிட்ட வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் அவற்றை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் நபரொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். மீட்கப்பட்ட வெடிபொருட்களையும் கைது செய்யப்பட்ட நபரையும் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக ஊர்காவற்றுறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மேலும் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு போலீசார் கோரவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்றைய தினம் போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த விசேட அதிரடி படையினர் மூன்று கிலோ நூற்றி நாற்பத்தைந்து கிராம் வெடிமருந்துகள், ஆர்பிஜி எரிகணைகள் எட்டு, அறுபது எம் எம் மோட்டார் எரிகணைகள் பனிரெண்டு என்பவற்றையும் மீட்டமை குறிப்பிடத்தக்கது. மீன்பிடி தேவைக்கு குறித்த வெடிபொருட்கள் உடைமையில் வைத்திருந்ததாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலையத்திலிருந்து சந்தேக நபர் ஒருவர் இன்று தப்பிச் சென்றுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் தப்பிச் சென்ற சந்தேக நபரை கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கஞ்சாவை வைத்திருந்தார் என்ற குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரை இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.